அந்த திருப்பதி மலையில இருக்கிற அந்த பாறைகள் இருக்குல்ல, அந்த பாறைகளோட தொடர்புடைய இந்த மலைகள் வந்துடும். இந்த பாறையோட அமைப்பு, இது எப்படி இது உருவாகுது. குரங்கிலிருந்து மனிதன் நேரடியாக வரவில்லை, குரங்கும் மனிதனுக்கும் பொது மூதாதையர். ஒரு கிளை என்ன பண்ணுதுன்னா மேல போயிருது, ஐரோப்பா இந்த மாதிரி பகுதிகளுக்கு போகுது. இன்னொரு கிளை கடலோரமாவே வந்து, கடற்கரையோரமாவே வந்து தமிழ்நாடு வந்து சேர்ந்துருக்கு. எப்படி இந்த குரங்கு வாலோட இருந்துச்சு, திடீர்னு வால் இல்லாம போயிருச்சு இல்ல, வால் இல்லாம போகணும்னா அங்க ஒரு மியூட்டேஷன் நடக்கும். இதுதான் அந்த குகையோட உள் பக்க அமைப்பு. ஆஹ் உள் பக்கம் எப்படி இருக்கும், உள்ளேந்து அந்த அங்க எதிர்த்த மாதிரி ஒரு மலை தெரியுதுல்ல, அதுக்கு இடதுபுறத்துல பாருங்க ஒரு மலை, அங்கேருந்து அந்த அந்த படத்தை எடுத்தது. அங்கேருந்து பார்த்தா உள் பகுதியில வந்து ஒரு சின்ன ஒரு வழிபாட்டு தலம் இருக்கும், ஒரு சாமி சிலை ஒண்ணு இருக்கும், அது மண்ணாச்சி அம்மன் அப்படின்னு சொல்றாங்க. அந்த பகுதியில இருக்கிற பழங்குடிகள், இருளர் பழங்குடிகள் அங்க இருக்கிறாங்க. அவங்க வழிபடுற ஒரு வழிபாட்டு தலம். இந்த குடியம்ன்ற ஊர் பேரே பாத்தீங்கன்னா, அந்த குடியம்ல பல குடும்பங்கள் இருக்கு, சின்ன ஊர் தான். அதுல ஒரு பகுதியில இருளர்கள் இருக்கிறாங்க. அந்த ஊரு அவங்களோட வீடே பாத்தீங்கன்னா ரொம்ப வித்தியாசமான படத்துல அதெல்லாம் அந்த வரைய அந்த டிஸ்கிரிப்ஷன்லாம் கொடுத்துருக்கேன். வட்டமா சுவர் கட்டியிருப்பாங்க, கூரை வச்சிருப்பாங்க, அந்த மாதிரி இருக்கிற வீடுகள் தெருலாம் இருக்கும். அதெல்லாம் போயிருக்கும். அந்த ஊர் பேர் தான் குடியம். அந்த குடியம் கூடியம்னு சொல்லுவாங்க சொல்லும் போது, அந்த பேர்ல தான் அந்த குகையெல்லாம் அமைச்சிருக்காங்க. அவங்க வழிபடுற அந்த தெய்வம் அது மண்ணாச்சி அம்மன் அப்படின்னு சொல்றாங்க. அதை வழிபடுறதுக்கு சில குறிப்பிட்ட நாட்கள்ல நிறைய பேர் வராங்க. நாங்க நான் நிறைய தடவை போயிருந்தப்ப சில முறைகள் வந்து அது மாதிரி வழிபட சில பேர் வருவாங்க. எப்படி நம்ம குலதெய்வத்தை பாக்குறதுக்கு வீட்டுல இருந்து கட்டப்பையில எல்லாம் ஜாமெல்லாம் எடுத்துட்டு வர்ற மாதிரி அது மாதிரிலாம் வந்திருக்கு. நான் நிறைய முறை பார்த்துருக்கேன். அந்த மாதிரி அந்த பூஸ் பூசாரி இருக்காங்கல்ல, ஒரு பெண் பூசாரி, அதுல வந்து இருளர் பழங்குடியை சேர்ந்தவங்களே வந்து அதெல்லாம் வழிபாட்டுலாம் செய்யறதெல்லாம் கூட இருந்தே பார்த்துருக்கேன். அப்ப இது தொடர்பா நிறைய தகவல்கள்லாம் நான் சொல்லி நேரடியாவே நம்ம கேட்டிருக்கேன். அங்க ஒரு க ஒரு உருண்டையான கல் இருக்குல்ல, கடலை உருண்டை கல் அப்படின்னு சொல்லி நாங்களா பேர் வச்சது. நம்ம கடலை உருண்டை இருக்குல்ல, உருண்டையா இருக்குல்ல, அது சின்னதா தானே இருக்கு, இது பெருசா இருக்கும். அதை பார்த்தீங்கன்னாலே இதோட அமைப்பு உங்களுக்கு தெரியும். அதுக்குள்ள உருண்டை உருண்டையா கல்லெல்லாம் நிறைய இருக்கும். இது பூமியோட அந்த மாற்றத்தினால ஏற்பட்டது. மேலே இருந்து உருண்டு உருண்டு வந்து அது உடஞ்சி பாறை உருண்டுன்னு வச்சுக்கோங்களேன். உருண்டு உருண்டு வரும்போது உருண்டை ஆயிரும், வேற ஒண்ணும் இல்லை. இந்த பனி இதெல்லாம் நீங்க பார்த்துருப்பீங்க, ஓட ஓட உருண்டையா மாறுற மாதிரி உருண்டையா வந்திருக்கு. இதெல்லாம் மேல உருவான அந்த அமைப்பிலிருந்து வந்தது. இதோட நீங்க அந்த மலையெல்லாம் தொடர்ந்து போனீங்கன்னா திருப்பதி மலை வந்துடும். அந்த திருப்பதி மலையில இருக்கிற அந்த பாறைகள் இருக்குல்ல, அந்த பாறைகளோட தொடர்புடைய இந்த மலைகள் வந்துடும். இந்த பாறையோட அமைப்பு, இது எப்படி இது உருவாகுது, இந்த மாதிரி பல்வேறு செய்திகளையும் நான் சொல்லியிருக்கேன். இதான் அத்திரப்பாக்கம், அந்த சமவெளி பகுதின்னு சொன்னேன் இல்லையா. இப்ப நான் நிக்கிறேன்ல அந்த இடம், அந்த இடத்துக்கு கீழே தான் ஒரு மேடா இருக்குல்ல அந்த பகுதி, அங்கதான் அந்த ஆய்வு நடந்தது. ஒரு அங்க நிறைய ஆய்வு நடந்துச்சு. ஒரு குறிப்பிட்ட புகழ்பெற்ற ஆய்வு, அந்த குறிப்பிட்ட இடத்துல ஒரு சில விலங்கோட பல்லு கண்டுபிடிச்சாங்க. அந்த மாதிரி சில பொருள்கள்லாம் கண்டுபிடிச்சிருக்காங்க அந்த சாந்தி பாப்பு. ஆஹ் இதெல்லாம் எப்படி நம்ம உறுதியா சொன்னோம்னா, அந்த சாந்தி பாப்புக்கு உதவி செய்யற அவங்க கூட வந்து உதவி செஞ்சாங்க இல்லையா, அவங்களாம் நான் சந்திச்சு அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் நிறைய கேட்டிருக்கேன். ஒரு தடவை அவங்க சாந்தி பாப்புவே நேரடியா பார்க்கணும் அப்படின்றதுக்காக, ஆஹ் சாந்தி பாப்புவே நேரா வந்து பார்க்கணுன்றதுக்காக அவங்க ஆய்வு செஞ்சுக்கிட்டு இருந்த நேரத்திலே நான் போய் பார்த்தேன். அந்த ஒரு ஆய்வு, அந்த அகழாய்வுல அவங்களும் நேரடியா சில செய்திகள்லாம் பகிர்ந்துக்கிட்டாங்க. அதெல்லாம் கூட நம்ம அந்த இதுல பத்தி சொல்றோம். அந்த கையில வச்சிருக்கல ஒரு கல் ஆயுதம், இது ரொம்ப மிகவும் நேர்த்தியானது. ஒரு ரொம்ப ரொம்ப ஒரு டிபிக்கல் ஒரு ஸ்டோன் ஆக்ஸ்ன்னு சொல்லுவோம். ரொம்ப நேர்த்தியானது. இப்ப எங்கிட்ட இல்லை, அதெல்லாம் ஆக்சுவலா எடுக்கக்கூடாது இதெல்லாம். ஆனா இது வந்து நான் கொடுத்து விட்டேன், மியூசியம்க்கு கொடுத்து விட்டேன். அது கல்கட்டா மியூசியம்ல இருக்குன்னு நினைக்கிறேன். அது அவங்க அந்த பொருள்கள்லாம் வைக்க- வைக்கிற இடத்துக்கு. பொதுவா இந்த மாதிரி போற இடங்கள்ல இந்த மாதிரி பொருள்கள்லாம் எடுத்துட்டு வரக்கூடாது. அது வந்து ஒரு எத்திக்ஸ், அது வந்து முறையல்ல, எடுக்கக்கூடாது. அதனால நாங்க எடுக்கிறது இல்லை. அது அதுக்கு முன்னாடி நாங்க சில இடங்கள்ல எடுத்ததை தான் ஒரு சரி பார்வைக்காக நம்ம வச்சிருக்கிறோம். அவங்க சந்திப்ப சந்திக்கும் போதே அவங்க அதை அதை தான் உறுதி செஞ்சாங்க. நான் கண் கூடவே பார்த்தோம், அந்த மாணவர்கள் எல்லாம் சொல்லி கொடுக்குறாங்க. அவங்க என்ன வெளிநாட்டுல இருந்து வராங்க, வேற நாட்டுல இருந்து வந்து இங்க ஆய்வு செய்யறாங்க. அந்த கல்லை பாக்குறாங்க, எடுத்துட்டு படமெல்லாம் வரைஞ்சிட்டு போட்டோ பிடிக்கிறாங்க, போட்டோ பிடிச்சிட்டு அதை ஜியோ கோஆர்டினேட் சொல்லுவோம், அதெல்லாம் குறிச்சிட்டு திருப்பி அங்கேயே வச்சுட்டு அவங்க போயிடுறாங்க. சரியா? அப் அந்த மாதிரி தான் செய்யணும் அப்படின்றதுக்காக இதை அதுக்கு முன்னாடி இந்த புரிதல் வர்றதுக்கு முன்னாடி சில பொருள்கள் அங்கங்க ஆர்வத்தினால எடுத்திருப்போம்ல, அதையும் நம்ம மாணவர்களின் பார்வைக்காக நான் சில பொருள்கள் கொடுத்து விட்டுட்டேன். ஆஹ் அதனால சிலது பார்வைக்காக ஒரு புரிதலுக்காக மட்டும் சிலது வச்சிருக்கோம். அந்த மாதிரி இந்த ஸ்டோன் ஆக்சஸ் அதை பத்திலாம் அதுல எழுதியிருக்கோம். இந்த கருவிகள் செய்யறாங்கல்ல, அதுக்கே சில முறைகள்லாம் இருக்கு. அது எப்படி இதை செய்யறாங்க அப்படின்னு சொல்லி அந்த முறைகள் அதெல்லாம் இப்ப அந்த இவங்க சாந்தி பாப்பு சொன்ன இல்லையா, அவங்க சர்மா ஹெரிட்டேஜ் ட்ரஸ்ட்னு ஒன்று வச்சிருக்காங்க. அதுல ட்ரைனிங்லாம் கொடுக்குறாங்க, எப்படி செய்யணும் செய்யலாம் அப்படின்னு சொல்லி. இது நீங்க யூடியூப்லயே நிறைய எப்படி செய்யணும்னு சில முறைகள்லாம் இருக்கு. அது சும்மா செய்ய முடியாது, அது சில அந்த அதான் அந்த டெக்னாலஜின்னு சொல்றது, அதை பயன்படுத்தி அதை செய்வாங்க. அப்படி செய்யப்பட்டதுதான் இந்த இது. அந்த இனங்கள்ல பார்க்கும்போது இந்த Australopithecines அப்படின்னு, அதாவது இது ஆய்வு ஆரம்பிக்கும் பொழுது உம் என்னாச்சுன்னா, இமயமலை இருக்குல்ல, அது பாக்க அது அந்த பகுதியில சிவாலிக் அப்படின்னு குன்றுகள்னு இருக்கும் ரேஞ்ச். அந்த மாதிரி ரேஞ்சில் சில எலும்புக்கூடுகள்லாம் ஆரம்பத்துல கண்டுபிடிச்சு எடுத்தாங்க. அது குரங்குகளோட எலும்புக்கூடு தான். அப்ப வந்து என் பெரிய புரிதல் இருக்காது. இப்ப வந்து இந்த துறை வளர்ந்துகிட்டே இருக்கு. ஒவ்வொரு நாளும் புதிய புதிய கண்டுபிடிகள் கண்டுபிடிக்கப்பட்டு இந்த துறை வளர்ந்துகிட்டே இருக்கு இல்லையா. இது ஆரம்ப நிலையில இது இதோட இதோட நோக்கம் எப்படி வந்துச்சு அப்படின்னு சொன்னா, அப்ப எப்படி ஒரு புரிதல் இருந்துச்சுன்னா, டார்வின் அதுக்கு முன்னாடி எல்லாம் இருந்த புரிதல் என்னன்னா, குரங்குலேருந்து மனுஷன் வந்தான் அப்படின்னு ஒரு புரிதல். மறுபடியும் சொல்லுறேன், குரங்கிலிருந்து மனிதன் நேரடியாக வரவில்லை, குரங்கும் மனிதனுக்கும் பொது மூதாதையர். அது ரொம்ப டிஸ்டிங்டா இருக்கும். பல லட்சம் பல கோடி ஆண்டுகளுக்கு முன்னாடியே பல கிளைகளை பிரிஞ்சு நம்ம வந்தவங்க. அதனால குரங்குலேருந்து மனுஷன் வரல. ஆனா அப்ப என்ன புரிதல்னா, குரங்குலேருந்து மனிதன் பரிணாமம் அடைந்தான். அப்ப குரங்குக்கும் மனிதனுக்கு இடையில ஒரு இனம் இருக்கும்ல, அதை மிஸ்ஸிங் லிங்க் அப்படின்னு சொல்லிட்டு அதை தேடினாங்க. அதோட விளைவாதான் இவ்வளவு விஷயங்கள் வெளியே வந்துச்சு. அந்த மாதிரி இந்த சிவாலிக்ல ஒரு குரங்கோட இது கண்டுபிடிச்சாங்க. அதுக்கு பே நிறைய ஒண்ணு ரெண்டு இல்லை நிறைய கண்டுபிடிச்சாங்க. அந்த பேர்லாம் பாத்தீங்கன்னா ஆஹ் ரொம்ப இதா இருக்கும். சி ராமா பிதகஸ், பிரம்மா பிதகஸ் அப்படிலாம் பேர்லாம் வச்சிருப்பாங்க. நீங்க அதை வச்சு மற்றதெல்லாம் குழப்பிக்க கூடாது. அவங்க வச்ச பேர் சும்மா காரண பேர் அந்த மாதிரி வச்சிருக்காங்க. அதெல்லாம் பின்னால குரங்குகள் தான் அப்படின்னு சொல்லி நமக்கு நிறைய தெரிஞ்சிச்சு. அதை பத்தி இந்த புத்தகத்துல அந்த இனங்களை பத்தி நம்ம சொல்றோம். இந்த மாதிரி குரங்குகளுமே என்ன பண்ணிருக்குன்னா மைக்ரேஷன் சொல்லுவோம், இடப்பெயர்ச்சி அடைஞ்சிருக்குங்க. மனிதர்கள் மட்டும் ஆப்பிரிக்கால இருந்து இங்க வரல, மனித மூதாதையரும் அங்கேருந்து இங்க வந்திருக்காங்க. இப்ப திருவள்ளூர் மாவட்டத்துல குடியம்ல இருந்த மனிதர்கள்லாம் ஆப்பிரிக்காவில் தோன்றிய மனிதர்கள், ஆப்பிரிக்கால இருந்து இங்க வந்திருக்காங்க. அப்ப ஆப்பிரிக்கால இருந்து எப்படி வர முடியும் அப்படின்னா அதுக்கு சில ரூட்ஸ் எல்லாம் இருக்கு, சில பாதைகள் இருக்கு. ஆப்பிரிக்காவுக்கு வடக்கு இருக்குல்ல, வ வட கிழக்கே பாத்தீங்கன்னா ஒரு தொடர்பு இருக்கும். அதான் ஹார்ன் ஆஃப் ஆப்பிரிக்கான்னு சொல்லுவோம். அதுக்கு கீழே இன்னொரு பகுதி இருக்கும். அதுதான் வெளியே வர்றதுக்கான, ஆப்பிரிக்கா விட்டு வெளியே வர்றதுக்கான பாதை அதான்.
அரபு
அது வந்து அரபு நாடுகள் வழியா வரலாம். அது வந்து கேரிடர் அப்படின்னு சொல்லுவோம், நடைபாதைன்னே சொல்லுவோம். இன்னைக்கு பிரச்சனை சண்டையெல்லாம் நடந்துட்டு இருக்குல்ல, அந்த இஸ்ரேல், பாலஸ்தீன் இந்த பகுதிகள்லாம் வழியா தான் இவங்கெல்லாம் வராங்க. அது வழியா தான் வர முடியும். அந்த மாதிரி வரும் பொழுது ஒரு கிளை, ஒரு சில ஒரு கிளை என்ன பண்ணுதுன்னா மேல போயிருது, ஐரோப்பா இந்த மாதிரி பகுதிகளுக்கு போகுது. இன்னொரு கிளை தெற்கே வருது. அந்த மாதிரி தெற்கே வந்த கிளைகள் அப்படியே கடலோரமாவே வந்து, கடற்கரையோரமாவே வந்து தமிழ்நாடு வந்து சேர்ந்துருக்கு. இந்த மாதிரி வந்து அதுக்கப்புறம் எல்லா இடத்துக்கும் பரவுது. இது மனித மூதாதையரும் அப்படிதான் பரவுறாங்க, மனித இனமும் அப்படித்தான் பரவுது அப்படின்னு சொல்லி சில ரூட்ஸ் எல்லாம் இருக்கு. சரி, இது எப்படி இவங்க அந்த ரூட்லாம் சொல்ல முடியும் அப்படின்னா ரொம்ப எளிது. அங்க கிடைக்கிற ஆர்கியாலஜிக்கல் எவிடன்ஸ் இருக்குல்ல, என்னென்ன சான்றுகள் கிடைக்குது அதெல்லாம் பத்தி, அதுல முக்கியமான ஒரு டூல் இப்ப இன்னைக்கு இன்னைக்கு அந்த துறையில ரொம்ப முக்கியமா இப்ப செயல்பாட்டுல இருக்கிற ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா அந்த ஜெனட்டிக் ஆய்வு, அந்த டிஎன்ஏ ஆய்வுன்னு சொல்றோம்ல, அதை ஆய்வு செய்யறது இந்த துறையில ரொம்ப ஒரு புரிதலை நிறைய கொண்டாந்துருச்சு.
டிஎன்ஏ
அதுக்கு நிறைய எவிடன்ஸும் கிடைக்குது. இப்ப நீங்க சமீபத்துல அண்மையில செய்தி கூட நீங்க படிச்சிருப்பீங்க.
நவீன தொழில்நுட்ப
எப்படின்னா, மதுரைக்கு பக்கத்துல ஒரு ஊர்ல விருமாண்டி அவர் தான் முதல் அப்படின்னு சொல்லி படிச்சிருக்கீங்க இல்லையா அப்படின்னு படிச்சுட்டு நம்ம ஒரு வரியில கடந்து போற செய்தி, அதை நான் கொஞ்சம் விரிவா வேணா சொல்றேன் பாருங்க.
விரும்பாடு ஆப்பிரிக்க மரபணு
இந்த மாதிரி எப்படி இதெல்லாம் இந்த பரவலை சொல்ல முடியுதுன்னு சொன்னா, இந்த மரபியல் அடிப்படையில சொல்ல முடியும். எப்படின்னா, ஒவ்வொரு மனிதனுக்குள்ளேயும் மனிதன் என்பவன் செல் அப்படின்ற அந்த அந்த செல், அதுதான் அதோட அடிப்படை. இந்த கட்டடம் இருக்கு இல்லையா, இதோட அடிப்படை அமைப்பு ஒரு செங்கல், அந்த மாதிரி செல் இருக்கு. அந்த செல்லுக்குள்ள உட்கரு இருக்கும், நியூக்ளியஸ். அந்த நியூக்ளியஸ்குள்ள அந்த ஜெனட்டிக் மெட்டீரியல், பரம்பரைய அந்த பரம்பரை பண்புகளை கடத்தக்கூடிய ஒரு பொருள் இருக்கும். அதை நம்ம டிஎன்ஏ அப்படின்னு சொல்ல சொல்லுவோம், ஜீன் அப்படின்னு சொல்லுவோம். அந்த இதுல ஜீன்ல பாத்தீங்கன்னா மனித இனத்துக்கு நாற்பத்தாறு இருக்கும், இருபத்தி மூணு ஜோடிகள் இருக்கும், டுவெண்ட்டி த்ரீ பேர்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். அது ஒவ்வொரு இதுக்கும் மாறும். அந்த இருபத்தி மூணுல கடைசி இருக்குல்ல, இருபத்தி மூணாவது கூறு இருக்குல்ல, அது ஒரு மார்க்கர்னு சொல்லுவோம். நீங்க முழுசையா செக் பண்ணலாம், அது மார்க்கர் அப்படின்னு சொல்லுவோம். அதை நீங்க டெஸ்ட் பண்ணீங்கன்னா ஒரு விடை கிடைக்கும், அது இந்த மார்க்கர்னு ஒரு கூறு. அந்த நீங்க மார்க்கரை தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா இது அது வந்து மியூட்டேஷன் அப்படின்னு ஒரு சொல் சொல் சொல்லாடல் வரும், அது திடீர் மாற்றம் அப்படின்னு. எப்படி இந்த குரங்கு வாலோட இருந்துச்சு, திடீர்னு வால் இல்லாம போயிருச்சு இல்ல, வால் இல்லாம போகணும்னா அங்க ஒரு மியூட்டேஷன் நடக்கும். அங்க வந்து அந்த அதுல வந்து சில மாற்றங்கள் நிகழ்ந்துதான் அது வாலை இழக்கும். பல்லு அமைப்பு மாறுறது, இது எல்லாமே இந்த மியூட்டேஷன்ல வர்றதுதான். அந்த மியூட்டேஷன் நடந்தது அதுல தெரியும். அந்த மியூட்டேஷன் எப்ப நடந்ததுன்னு தெரியும். அந்த ஆய்வு செஞ்சோம்னா அது எந்த நிலப்பரப்புன்றதை நம்ம மத்ததை வச்சு நிலப்பரப்பை கண்டுபிடிச்சுக்கலாம், இது எங்க நடந்தது. அப்படி கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு ஜீன் எம் ஒன் தேர்ட்டின்னு சொல்லுவோம். இந்த இந்த ஜெனட்டிக் ப பரம்பரை அது இருக்குல்ல பண்பு, இதை நீங்க ஆய்வு செய்யும் பொழுது இதோட தொடக்கத்தை நம்ம கண்டுபிடிக்க முடியும். இது ஏன்னா இப்ப நம்மள்ட்ட இருக்கிற இந்த ஜீன் இருக்கு இல்லையா, அந்த அந்த கூறு ஏற்கனவே இருந்ததெல்லாம் மாற்றம் அடைஞ்சு மாற்றம் அடைஞ்சு மாற்றம் அடைஞ்சதெல்லாம் வந்திருக்கு.
ஆமா.
அப்ப பழைய மாற்றங்கள் எல்லாம் அதுல இருக்கும், எல்லா மாற்றங்களும் இருக்கும். சரியா? அப்ப எந்தெந்த இடத்துல மாறுச்சுன்னு நம்ம கண்டுபிடிக்க முடியும். அப்ப அதுக்கு சில பெயரிடும் பொழுது இப்ப ஏபிசின்னு இப்ப பெயரிட்டு இருக்காங்க. நீங்க ஏபின்னு ரெண்டு கூறுகள் இருக்கு, அது ஆப்பிரிக்கால தான் இருக்கு, அது எங்கேயுமே இல்லை. அப்ப அந்த ஏபி கூறுகள் இருக்கிற இனம் வெளியில வரல. சின்னு ஒரு கூறு வந்துச்சுல்ல, அந்த இனம் தான் வெளியில வருது. அது எப்படி நம்ம இங்கே உட்காந்துக்கிட்டு வெளியே வந்துச்சுன்னு கண்டுபிடிக்கிறோம் அப்படின்னா, இந்த சி வெளியில வரும் பொழுது ஒரு எழுபதாயிரம் ஆண்டுகள் தோராயமா ஒரு மியூட்டேஷன் அங்க நடக்குது அது உடம்புல. அந்த மியூட்டேஷன் வந்து அங்க பதிவாயிருக்கும். அந்த பதிவை வச்சுதான் எழுபதாயிரம் ஆண்டுக்கு முன்னாடி வெளியில வந்தான்னு சொல்றது. அந்த மியூட்டேஷன் தான் அந்த விருமாண்டிகிட்ட இருந்தது.